Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சிவா டெக்டைல்ஸோட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸும் பாதியும், அதுக்கப்புறம் வந்து பீகாக் சாரி, பீகாக் பேட்டர்ன்ல இருக்குல்ல அந்த சாரி, அந்த ரெண்டு கலெக்ஷன்ஸும் தான் இந்த வீடியோல ஓவராலா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம பேஜை பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி பாக்குறக்கே வந்து செம்ம சைனிங்கு, அவ்வளோ ஒரு ஷைனிங்கா இருக்கு சாரி. ஐயோ, டச் பண்ணும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து கிடைக்குதுங்க. எவ்வளோ ஷைனிங்கா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே லென்த்தா இருக்குங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, பிளவுஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸை பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா நீட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரேட்டும் நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான் உங்களுக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்குன்னு பாருங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். உங்களுக்கு ரேட் காட்டுறேன். முந்தி சாரியும் வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா இப்படிதான் இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து இது எடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்துச்சா, அதனால நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா வாலண்டியரா இந்த கலெக்ஷனே சூஸ் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும். தௌசண்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு பக்காவான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. தௌசண்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ செம்ம சூப்பர்வா சைனிங்கா உங்களுக்கு வந்து வந்துரும். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா சைனிங்கா இருக்கு. உங்களுக்கு பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷைனிங்கா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு, உங்களுக்கு யூனிக்கா இருக்கு. இந்த கிரீன் கலர் கூட மடிச்சிருக்கும் போது அவ்வளோ நல்லா இல்லை, பிரிச்சு பார்த்தோம்னா அப்படி ஒரு சைனிங் சாரி, ரொம்ப ஷைனிங் உங்களுக்கு. Thousand four double nine, fifty percent offer. Three thousand saree உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் டபுள் நைனு. அதோட கலர்ஸ், கலர் காம்பினேஷன் தான் பாக்குறோம். மடிச்சு வச்சிருக்க விட பிரிச்சு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஷைனிங்கா இருக்கும் சாரி. எல்லாமே பார்டர் வந்து மேல வந்து சின்ன பார்டர், கீழே வந்து லென்த்தான பார்டர். மூவாயிரம் ரூபாய் சாரி எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள், பக்காவான கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த சாரி ஓரளவுக்கு பார்த்து முடிச்சோன்னா பீகாக் பேட்டர்ன்ல இருக்கிற சாரியுமே உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க மக்களே. ரொம்ப அழகா இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஸோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ், பக்காவான டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து வந்துருதுங்க. தொடர்ந்து பாருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம பேஜையும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவா டெக்டைல்ஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்க ஆன்லைன் அவைலபிள் இல்லை, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். பட் நீங்க வந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எல்லா ஆஃபரையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சேலை எடுக்கிற காசுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிக்கடையில பத்து சேலை இங்க எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ரேட் வந்து பக்காவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாறுமாறா போட்டுட்டு இருக்காங்க. எப்பயுமே இங்க ஆஃபரா இருக்கும், எப்பயுமே கூட்டமா இருக்கும். ஆடி மாசம்னா சொல்லவா வேணும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம பேஜை பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு காட்ட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, கிரீன் கலர் சாரி எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பருங்க சாரி. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு சாரியை பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாத மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, இது பாருங்க, பீகாக் சாரி காட்டவா, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு அழகு. சேலை பார்த்தா நாலாயிரம் ஐயாயிரம் நினைச்சிட்டே இருப்பீங்க. நினைச்சிட்டு இருங்க, நான் ரேட்டை காட்டுறேன். எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? செம்ம சூப்பருங்க சாரி. ரேட்டை காட்டட்டுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் தான். செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. மாடு அந்த பார்டருக்கும் முந்திக்கும் கலருக்கும் செம்ம வாவுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ். எங்க போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க எடுக்கவே முடியாது. இந்த ரேட்டுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது பாருங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒவ்வொன்றா பிரிச்சு காட்ட சொல்றேன். இதோட ரேட் பார்த்தலாம். இதுவும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் தான். இதுவுமே டபுள் சைடு பெப்சி ப்ளூக்கு, அந்த பீகாக் ப்ளூக்கு வாடாமல்லி கலர் பார்டர் கொடுத்தது. அவ்வளோ ஒரு அம்சமா இருந்துச்சு இந்த சாரி. செம்ம கலரு, செம்ம காம்பினேஷன் தான் சொல்லணும். பாருங்க, தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷன். முந்தியுமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிராண்டான கலெக்ஷன்ஸ் டபுள் சைடு பார்டரோடயே இருக்கு. பாருங்க, தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
இது பார்த்துடலாமா உங்களுக்கு? One thousand six double nine. இருக்கிற சாரிலேயே வச்சு இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரேட் ஜாஸ்தியா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான். என்னடா அது இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னோட மைண்ட் வாய்ஸு. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். பாருங்க, தொடர்ந்து பார்த்துட்டு நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜ்ல கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது. இந்த சாரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்குன்னா ஒர்த்துனாலும் worth, more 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 than ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரீசனபிளா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் தௌசண்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான். ஒன்லி பீகாக் பேட்டர்ன்ல இருக்கிறத அடுத்தடுத்து நம்ம வந்து பாக்குறோங்க. பாருங்க, ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன்ஸும் அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இது வந்து கிரீன் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெப்சி ப்ளூ பார்டரோட வந்துருது. ரொம்ப அழகான டிசைன்ஸ், கலர்ஸ் தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க டைரக்ட் செல்லிங் கிடையாது, டைரக்ட் செல்லிங் மட்டும்தான், ஆன்லைன் சேல்ஸ் கிடையாது. ஸோ அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க டைரக்டா வந்து வந்துருங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ அப் கொடுத்துருங்க மக்களே. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து வந்து மெஹந்தி கிரீன் கலர்ல இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். ரேட் கைக்கு கிடைக்குதான்னு பார்ப்போமா? மூவாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. Mehndi green with pink border ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. மிஸ் பண்ணிட்டு.